உங்களுக்கு அனைத்து விதமான விவசாய கழிவுகளுமே, தென்னை, வாழை போன்ற எல்லா விவசாய கழிவுகளையுமே ஒரே நொடியில உங்களுக்கு தூள் தூளாக்கி கொடுக்க முடியுன்றது shredder cum pulverizer. ஒரு 6 மாசத்துல அந்த உர செலவு ஆட்டோமேட்டிக்காக கம்மியாகுது, தண்ணி செலவு கம்மியாகுது, மண் வளம் ஆட்டோமேட்டிக்காக பெருகுது, அதனால ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி அதிகமாகுது. இதுலேயே வந்து ஒரு 6 மந்த்ஸ்ல அந்த ஒரு 3 ஏக்கர்லேருந்து 5 ஏக்கர் வச்ச விவசாயி மிஷினோட காஸ்ட் எடுத்துட முடியும். ஸோ இந்த மிஷின் மூலமா விடுறப்ப என்ன ஆகும்னா, இது மாதிரி இருக்க தென்னை மட்டை, வாழை மரம் எல்லாம் உங்களுக்கு தூள் தூளாயிரும். இந்த தூளை எடுத்து நம்ம தோட்டத்தை ஜஸ்ட் பரப்பி மட்டும் விட்டா போதுங்க. ஆக்சுவல் ஸ்பீட் நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா 2 பேர் ஃபீட் பண்ணணும். கண்டினியூஸாக எடுத்து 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 போட்டே இருக்கலாம். ஸோ 1 ஹவருக்கு 5 டன் வரைக்கும் இதை அரைச்சிக்க முடியும். இது மிஷின் கம்ப்ளீட்டாக ஃபிட் பண்ணி அனுப்பிடுவோம். இதுக்காக நாங்கள் அங்கே தான் போய் ஃபிட் பண்ணுவோம் எதுவுமே கிடையாது. மிஷின் இது மாதிரி ஃபிட் பண்ணி அனுப்புவோம். பிடிஓ ஜாயிண்ட் நாங்களே ஃப்ரீயாக கொடுத்துருவோம். 5000 ருபீஸ் பிடிஓ ஜாயிண்ட் நாங்களே ஃப்ரீயாக கொடுத்துருவோம்.
Pasumai Vikatan நேயர்களுக்கு வணக்கம். என் கையில இருக்கிற இந்த மட்டை மக்கி உரமாகிறதுக்கு பல மாதங்கள் ஆகலாம். ஆனா இங்க இருக்கிற இந்த மிஷின் மூலியமா இது இப்படின்றதுக்குள்ள பொடியாகி அது மக்கி உரமாகிறதுக்கு சில நாட்கள் தான் ஆகுது. இந்த மட்டை மட்டும் இல்லைங்க, வாழை மரம் போன்ற பல விவசாய கழிவுகளை நொடியில வந்து பொடியாக்கி அதை வந்து மக்கி உரமாக்குறதுக்கு இந்த shredder cum pulverizer உபயோகிக்கிறாங்க. இந்த shredder cum pulverizer எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்றத கோவை கிளாசிக் இண்டஸ்ட்ரீஸோட டைரக்டர் மிஸ்டர் ரிஷி இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த shredder cum pulverizer வந்து எப்படி வேலை செய்யுது சார்?
ஸோ இந்த shredder cum pulverizer அப்படின்னா என்னன்னா, உங்களுக்கு அனைத்து விதமான விவசாய கழிவுகளுமே, தென்னை, வாழை போன்ற எல்லா விவசாய கழிவுகளையுமே ஒரே நேரத்தில் ஒரே நொடியில உங்களுக்கு தூள் தூளாக்கி கொடுக்க முடியுன்றது shredder cum pulveriserங்க. இதுலேயே நிறைய மாடல்ஸ் இருக்கு. இப்போ வந்து இது வந்து பார்த்தோம்னா ஒரு 35 HPக்கு மேலே இருக்க டிராக்டருக்கு இந்த மிஷின் தரோம். இதுவே சில பேர் சின்ன டிராக்டர் வச்சிருப்பாங்க, ஒரு 18 HP tractor வச்சிருப்பாங்க, 16 HP tractor வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு மினி மாடல் இருக்கு. இல்லை என்கிட்ட டிராக்டரே இல்லை அப்படின்னா பெட்ரோல் இன்ஜின் ஆப்ரேட் பண்ற மாதிரியும் நம்ம கிட்ட உச்சிப்பாஸ் இருக்கு. ஸோ எல்லா விதமான விவசாய கழிவுகளுமே உரமாக்கணும் தான் எங்களோட முக்கியமான நோக்கமே. எதுக்காக பண்றோம் அப்படின்னா, ஜென்ரலா இது மாதிரி இருக்கிற தென்னை மட்டையாகட்டும் வாழை மரமாகட்டும் ஒன்றா இது மாதிரி போட்டு எரிச்சிருவாங்க, இல்லை குப்பை மாதிரி கீழே போட்டு வச்சிருவாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த மிஷினே நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மிஷின் மூலமா விடுறப்ப என்ன ஆகும்னா, இது மாதிரி இருக்க தென்னை மட்டை வாழை மரம் எல்லாம் உங்களுக்கு தூள் தூளாயிரும். இந்த தூளை எடுத்து நம்ம தோட்டத்தை ஜஸ்ட் பரப்பி மட்டும் விட்டா போதுங்க. உங்களுக்கு அது உரமாகிறதா மட்டும் இல்லாம 30% வரைக்கும் தண்ணியோட மாய்ஸ்சர் கண்டென்ட்டை ரீட்டைன் பண்ணி வச்சுக்கும், ஈரப்பதத்தை ரீட்டைன் பண்ணி வச்சுக்கும். ஸோ அதனால வந்து உங்களுக்கு ஒரு தோட்டத்துல செலவாகிற தண்ணியும் 30% கம்மியாயிரும். அடுத்தது நேச்சுரலாகவே மண்புழு உற்பத்தியை பெருக்கும். ஸோ நமக்கு இன்னும் ஒரு Organic ஃபார்மிங்க்கு உதவி. ஸோ அந்த மண் வளமே டோட்டலாக உங்களுக்கு பெருகிறதுக்கு தான் இந்த மிஷின் உதவுதுங்க.
இப்போ இந்த shredder cum pulveriserல வந்து நம்ம விவசாய கழிவுகள், அதாவது இந்த தென்னை மட்டை இப்போ நம்ம உள்ள போறோம் அப்படின்னா இதை நான் வந்து 4 பீஸா வெட்டி போடணுமா இல்ல அப்படியே இதை வந்து ஃபீட் பண்ணிடலாமா?
அப்படியே போடுங்க. இதுவே பாருங்க, தென்னை மரம் நம்ம ஒரு 7 அடி 8 அடி ஹைட் இருக்குங்க தென்னை மட்டை. அந்த மட்டை நீங்கள் அப்படியே விடலாம், எந்த ப்ராப்ளமே இல்லை. அதே மாதிரி வாழை மரம் நீங்கள் வாழையை அறுவடை பண்ணதுக்கப்புறம் அந்த லீவ்ஸ் எல்லாம் அறுவடை பண்ணதுக்கப்புறம் மரத்தை வெட்டி சும்மா தான் டிஸ்போஸ் தான் பண்ணுவாங்க. ஸோ அதை வேஸ்ட்டாக குப்பை மாதிரி போட்டு வைக்காம அதே இந்த மிஷினில் விட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு தூள் தூளாயிரும். ஸோ இது எல்லாமே நமக்கு Organic உரம் மாதிரி. இன்னைக்கு நம்ம எல்லாத்தோட விவசாய தோட்டத்துலையுமே வந்து இது மாதிரி டன் கணக்காக குப்பைங்க நமக்கு சேருது. பட் அந்த குப்பையை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், தேவையில்லாமல் போட்டு எரிச்சிட்டு இருக்கோம். இல்லை மாதிரி குப்பை மாதிரி போட்டு வச்சிரோம். இது மாதிரி போட்டால் பாம்பு பூச்சிங்கெல்லாம் வரும். பட் இது மாதிரி ஒரே மிஷின் இருந்தால் போதும். இதில் போடுறது மூலியமா Organic உரத்தை நம்மளே பண்ணிட்டு Organic ஃபார்மிங் பண்ண முடியுங்க.
எந்த மாதிரியான விவசாய கழிவுகள்லாம் போடலாம்? இப்ப வந்து வாழை மரமா இருக்கட்டும், தென்னை மட்டை இதெல்லாம் வந்து கொஞ்சம் சாஃப்ட் வுட் டைப்ல இருக்கும். அதே இது கொஞ்சம் வேற ஹார்ட் வுட்டான மரத்தை இதுல போட்டு நம்ம சிப் பண்ண முடியுமா?
ஹார்ட்வுட்னா இப்போ சப்போஸ் கருவேல மரம் அது மாதிரி ஹார்ட்வுட்டுக்கு தனி மிஷின்ஸ் இருக்குங்க. ஸோ இந்த மாடல் நம்ம பார்த்துட்டு இருக்க மாடல் வந்து தென்னை மட்டை, வாழை மரம் போன்ற சாஃப்ட் வுட் இருக்கிற அக்ரிகல்ச்சர் shredder. இல்லை எனக்கு கருவேல மரம் தான் ஃபுல்லாக இருக்குன்னு அழிக்கணும் அப்படின்னா அதுக்கும் தகுந்த மாதிரி மிஷின்ஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
அதுக்கு என்ன மெஷின் சார்?
அது பேர் வந்து உச்சிப்பர்னு சொல்லுவோம். அந்த உச்சிப்பர் மிஷின்ஸ் 50 HP motor, 100 HP motor, 150 HP motor வரைக்கும் கஸ்டமருக்கு ஒன் ஹவருக்கு எத்தனை டன் அவுட்புட் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
அப்போ இந்த மெஷினுக்கும் அதுக்கும் மோட்டரோட பவர் தான் வித்தியாசமா?
இல்லை கம்ப்ளீட்டாக எல்லாமே வேரி ஆகும். உள்ள இருக்க உங்களுக்கு உள்ள வந்து உள்ள என்ன மெக்கானிசம் இருக்கும்னா, உள்ள வந்து ஒரு பெரிய டிஸ்க் இருக்கும்.
ஓகே.
ஸோ அந்த டிஸ்கில் வந்துட்டு ஒரு 6 ரொட்டேட்டிங் பிளேட் இருக்கும். 6 ரொட்டேட்டிங் பிளேடு, ஒரு ஃபிக்ஸட் பிளேடு வச்சிருவோம். வந்து பெரிய பிளேடு, அது வந்து கட் பண்ணும். இது ரெண்டு மெக்கானிசம் பண்ணும். அதுக்கப்புறம் உள்ள உன்னிய டிஸ்க் இருக்கும். அதில் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 48 சின்ன பிளேடு இருக்கும். ஸோ உள்ள மட்டை நீங்கள் விட்டீங்கன்னா வெளிய இருக்க 6 பிளேடு கட் பண்ணி அந்த மெட்டீரியல் உள்ளே இழுத்து திரும்பியும் அந்த 48 பிளேடு தூள் பண்ணி உங்களுக்கு வெளியே அனுப்பும். இது எல்லாம் எத்தனை நேரத்தில் நடக்கும்?
ஓகே.
ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நடக்கும். 55 பிளேடு உள்ள இருக்கனால வெளியே வர அவுட்புட் பீஸ் வந்து தூள் தூளாக வந்துடும். ஸோ நமக்கு இன்னும் ஈஸியாக மக்களுக்கு நம்மளோட மண் வளத்தை பெருக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் அந்த மிஷின்.
இப்போ shredder தனியா, pulverizer தனியா அந்த மாதிரி மெஷின் ஏதாவது நீங்க இருக்கா? இது இல்லைன்னா ஸ்டார்டிங்லேயே நீங்க மேனுஃபேக்சர் பண்ணதே shredder cum pulverizer இருக்கணும் அப்படின்னு தானா?
இல்லைங்க, ஸ்டார்டிங் இந்த மிஷின் வந்து 13 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். ஸ்டார்டிங்ல வந்து வெறும் shredder தான் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ மக்கள் அப்போ வந்து என்ன ஆகும்னா கட் பண்ணி வெளியே வர பீசஸ் எல்லாம் வந்து மட்டையை வந்து பார்த்தோம்னா மட்டையோட ஹார்ட் வுட்டே வந்து 4 இன்ச்சு 5 இன்ச் பீஸாக இவ்வளோ பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி விழுகும். ஸோ ஃபார்மர்ஸ் எங்கிட்ட என்ன கேட்டாங்க, நம்பர் ஆஃப் பிளேட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்க, எங்களுக்கு இனி தூள் தூளாக வேணும், அப்போ தான் ஈஸியாக மக்கும் அப்படின்னாங்க. ஸோ அதுக்காக தான் 55 பிளேட் மாடல் நம்ம பண்ணியிருக்கோம்.
ஒரு மணி நேரத்துல வந்து இதுல எவ்வளவு மட்டை வந்து நம்ம ஃபீட் பண்ண முடியும்? அதுல இருந்து எவ்வளவு குவான்டிட்டி உரம் வரும்?
இது ஆக்சுவலி ஒரு ஆள்னால ஃபீடே பண்ண முடியாது. ஆக்சுவல் ஸ்பீட் நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா 2 பேர் ஃபீட் பண்ணணும். கண்டினியூஸாக எடுத்து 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 போட்டே இருக்கலாம். ஸோ 1 ஹவருக்கு 5 டன் வரைக்கும் இதை அரைச்சிக்க முடியும்.
ஸோ இந்த shredder cum pulverizer வந்து எத்தனை ஹெச்பி, இது வந்து எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது?
ஸோ இந்த shredder கம்பல்சரி இந்த 30 ஹெச்பிக்கு மேலே இருக்கிற எல்லா டிராக்டர்ஸ்லையுமே இந்த மிஷின் யூஸ் பண்ணிக்கலாம். 30லேருந்து 55 60 ஹெச்பி வரைக்கும் இருக்கிற எல்லா டிராக்டர்ஸ்லையுமே இந்த மிஷின் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மிஷின் வந்து பிடிஓ ஜாயிண்ட், டிராக்டருக்கு பின்னாடி பிடிஓ ஜாயிண்ட் இருக்கும். அது வந்து யூனிவர்சல் ஜாயிண்ட், எல்லா டிராக்டருக்கும் ஒரே ஜாயிண்ட் தான் இருக்கும். அந்த பிடிஓ பவர்லேருந்து யூஸ் ஆகுது.
ஓகே. ஸோ இப்போ நான் கையில வச்சிருக்கேன்ல இந்த மட்டை வந்து இதுவுமே ஃபிராக்ஷன் ஆஃப் அ செகண்ட்ல வந்து இது சிப் ஆகி வந்துருமா?
எல்லாமே நீங்கள் என்ன உள்ளே போட்டாலும் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் உங்களுக்கு அடிச்சு வெளியே வந்துடும்.
ஓகே, இதை நம்ம வந்து அப்புறமா ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நீங்க சொன்னீங்க இது வந்து ஒரு யூனிவர்சல் ஜாயிண்ட் அட்டாச்மெண்ட் இருக்கு, டிராக்டர்ல வந்து நம்ம அட்டாச் பண்ணி இதை ஒர்க் பண்றோம் அப்படின்னு.
ஆமாங்க,
டிராக்டர் இல்லாம சில விவசாயிகள் வந்து இருப்பாங்க, இன்னுமே வந்து மாடு வச்சு உழுற விவசாயிகள் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து இது தேவை இல்லையா, இந்த மாதிரி ஒரு கழிவை வந்து அகற்றுறதுக்கு?
ஆமாம், கண்டிப்பாங்க.
ஸோ அவங்க எந்த மாதிரி இதை வந்து யூஸ் பண்ணலாம்?
அதுக்கு வந்து எங்கிட்ட பெட்ரோல் ஆப்ரேட்டட் உச்சி பஸ் இருக்குங்க. அது வந்து மேனுவலாக தள்ளிட்டு போகிற மாதிரி இருக்கும், ஈஸியாக இருக்கும். 2 வீலோட கொடுத்துருப்போம். ஒரே ஆள் வீட்டில் இருக்க லேடிஸ் ஆகட்டும் ஜென்ஸ் ஆகட்டும் யார் வேணால் ஈஸியாக தள்ளிட்டு போக முடியும். ஒரு மிஷினோட வெயிட்டே டோட்டலாக 100 கிலோ தான் வரும். 2 வீலோட கொடுத்துருப்போம். அவங்க ஈஸியாக தள்ளிட்டு போய் மட்டை எங்கே இருக்கோ அங்கேயே வச்சு அடிச்சுட்டு போட்டு வந்துடலாம். அந்த ஆப்ஷன்ஸை நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ நீங்க இது வந்து பெர் இயர் எவ்வளோ மேனுஃபேக்சர் பண்றீங்க? எவ்வளோ ஃபாஸ்ட் மூவிங்கா இருக்கு உங்ககிட்ட இது?
ஸோ இந்த வந்து ஆல்மோஸ்ட் நம்ம ஒரு 300 to 350 machines per year பண்ணிட்டு இருக்கோம். இந்த மிஷின் மட்டுமே நம்ம வந்துட்டு ஏஷியன் கண்ட்ரிஸ் எல்லாத்துக்குமே நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம். ஸ்ரீலங்கா, இந்தோனேஷியா, தாய்லாந்து, மலேசியா. இப்போ ஸ்ரீலங்காலலாம் வந்து பார்த்தோம்னா ரீசெண்டாக கவர்மெண்ட் வந்து இந்த கோவிடுக்கு அப்புறம் போஸ்ட் கோவிட் வந்த கவர்மெண்ட் வந்து சடனாக ஒரு பேன் போட்டாங்க. ஸ்ரீலங்கா ஹோல் கண்ட்ரியில் இம்போர்ட் ஆஃப் பெஸ்டிசைட்ஸ் அண்ட் ஃபர்டிலைசரை பேன் பண்ணாங்க. யாருமே வந்து வெளிநாட்டிலேருந்து பெஸ்டிசைடோ ஃபர்டிலைசரோ இம்போர்ட் பண்ணக்கூடாது, விவசாயிங்க அவங்கள சொந்தமாக அவங்களே உரம் தயாரிச்சுக்கணும், உரம் தயாரிச்சா விவசாயம் பண்ணணும்னு கொண்டு வந்தாங்க. அப்புறம் திரும்பி அதை எடுத்துட்டாங்க. கொண்டு வந்த டைம்ல நம்ம மிஷின்ஸ் தான் கவர்மெண்ட்டே ப்ரொக்யூர் பண்ணி அங்கே ஃபார்மர்ஸை கொடுத்தாங்க.
ஓகே. ஸோ இப்போ வந்து இந்த மெஷினோட காஸ்ட்னா எவ்வளோ இருக்கும் சார்? இது ஆக்சுவலா இதுதான் சைஸா இல்ல இதை விட சின்னது பெருசுலாம் இருக்கா?
இதுதான் ஆக்சுவல் சைஸ். இதான் ஃபாஸ்ட் மூவிங் மாடல் நம்ம கிட்ட ஆக்சுவல் பிரைஸ் வந்து 1,75,000 வரும். இப்போ 25,000 ருபீஸ் ஆஃபர்ல 1,50,000 இந்த மிஷின் கொடுத்துட்ருக்கோங்க.
சின்ன விவசாயிகள், சின்ன லெவல்ல விவசாயம் பண்றவங்க வந்து அவங்க கிட்ட கழிவோட அளவும் கம்மியா தான் இருக்கும். அப்போ ஒரே நாள்ல வந்து அவங்க உரத்தெல்லாம் ரெடி பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இது சும்மா தானே இருக்கும் சார்?
கண்டிப்பாங்க. ஒரு 3 ஏக்கர் 5 ஏக்கர் வச்சிருக்க விவசாயிக்கு வந்து நான் ROI calculation பண்ணி பார்த்துருக்கோம். ஒரு 6 மாசத்துல அந்த உர செலவு ஆட்டோமேட்டிக்காக கம்மியாது, தண்ணி செலவு கம்மியாது, மண் வளம் ஆட்டோமேட்டிக்காக பெருகுது, அதனால ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி அதிகமாகுது. இதுலேயே வந்து ஒரு 6 மந்த்ஸ்ல அந்த ஒரு 3 ஏக்கர் இல்லை 5 ஏக்கர் வச்சிருக்க விவசாயி மிஷினோட காஸ்ட் எடுத்துட முடியும். அது மட்டும் இல்லாம நீங்க கேட்ட மாதிரி அவரோட தேவையோட 2 நாள் 3 நாள் தான் இருக்கு அப்படின்னா மீதி இருக்கிற 20 நாள் வந்துட்டு அவர் டிராக்டர் வச்சிருந்தாரு அப்படின்னா ஒரு டிரைவரை மட்டும் போட்டு இந்த மிஷின் ரெண்டல் கொடுக்கலாம். இந்த சைடு நம்ம இந்த சரௌண்டிங்ல வந்து பார்த்தோம்னா மிஷினோட டிராக்டரும் மிஷின் சேர்த்து விட்டாங்க அப்படின்னா 1 ஹவருக்கு வந்து 2000 ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க. அவங்களுக்கு கன்சம்ஷன் ஆகுது 3லேருந்து 3 லிட்டர் பெட்ரோல் டீசல் தான் கன்சம்ஷன் ஆகும் டிராக்டருக்கு. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா 4 லிட்டர் வச்சுக்கலாம், 400 ரூபா செலவாகும். பேலன்ஸ் 1600 உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் இருக்கும் 1 ஹவருக்குங்க.
ஸோ இப்போ வந்து இதை ரெண்ட்டுக்கெல்லாம் விடுறாங்க அண்ட் வந்து நம்ம நிறைய வந்து இதுல ஃபீட் பண்ணி லோட் பண்றோம். ஸோ இதோட மெயின்டெனன்ஸ் அப்படின்னா எப்படி இருக்கும் சார் அது?
இதுல வந்து 2 சைடுமே பேரிங்ஸ் இருக்குங்க. அந்த பேரிங்ஸ்க்கு கிரீஸ் பண்ணணும். அது வந்து லூப்ரிகன்ட் இருக்குது எல்லா மிஷினரியுமே அந்த பேரிங்ஸ் தான் கிரீஸ் பண்ணணும். அடுத்தபடி மெயின்டெனன்ஸ் வந்து பார்த்தோன்னா உள்ள இருக்க 55 பிளேட் இருக்கும். ஸோ பிளேடு அந்த சின்ன பிளேட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தோன்னா டபுள் சைடு எட்ஜ் பிளேடு, 48 சின்ன பிளேடுமே டபுள் எட்ஜ் பிளேடு. ஸோ ஒரு சைடு தேஞ்சேன்னா அப்படி திருப்பி போட்டுக்கலாம். இந்த பெரிய பிளேடு 6 பிளேடு வெளியே இருக்கும். அந்த பிளேடு மட்டும் ஷார்ப்னஸ் கம்மியாச்சுன்னா நம்ம சாணை பிடிச்சிக்கலாம். ஷார்ப்னஸ் கம்மியாக வெளியே வர அவுட்புட்லேயே நமக்கு தெரிஞ்சிடும், நாறு நாராக வரும். அந்த நாறு நாராக வரப்ப இந்த டூமை மட்டும் நம்ம ஓப்பன் பண்ணிட்டு ஜஸ்ட் கிரைண்டிங் வீல் வச்சு நம்மளே ஷார்ப் பண்ணிக்க முடியும்.
Okay sir. So இப்போ இந்த மெஷினை வந்து வாங்கணும் அப்படின்னா உங்களை வந்து எப்படி காண்டாக்ட் பண்ணலாம் சார்?
கீழே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணாங்க அப்படின்னா இந்தியா ஃபுல்லாக எங்கே இருந்தாலுமே நம்ம நியரஸ்ட் பார்சல் சர்வீஸில் இந்த மிஷின் நம்ம அனுப்பி வச்சுட்ருக்கோம். இது மிஷின் கம்ப்ளீட்டாக ஃபிட் பண்ணி அனுப்பிடுவோம். இதுக்காக நாங்கள் அங்கே தான் போய் ஃபிட் பண்ணுவோம் எதுவுமே கிடையாது. மிஷின் இந்த மாதிரி ஃபிட் பண்ணி அனுப்புவோம். பிடிஓ ஜாயிண்ட் நாங்களே ஃப்ரீயாக கொடுத்துருவோம். 5000 ருபீஸ் பிடிஓ ஜாயிண்ட் நாங்களே ஃப்ரீயாக கொடுத்துருவோம். டேரெக்டாக அங்கே போய் டிராக்டர் கூட கப்பிள் பண்ணி ஓட்டினா போதுங்க.
இப்போ நம்ம இந்த மெஷின்ல ஒரு சின்ன டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா சார்?
பார்த்துடலாங்க.